எப்படியாவது கௌதமோட லைஃப்பில் நல்லது நடந்தால் போதும்னு எதிர்பார்ப்பில் எல்லாருமே இருந்ததால் யாரும் எந்த ஒரு அனாவசியமான கேள்வியும் கேட்கல. சரி விடுங்க, நடந்ததை பற்றி இனிமேல் எதையும் பேச வேண்டாம். இனிமே நடக்க போகிறத பற்றி பேசுவோம். நடக்க போகிறது என்ன, அடுத்தது இவங்களுக்கு கல்யாணம் தான். அதுக்கு ஷாலினிக்கு ஒரு நல்ல வரன் அமையணும். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது வரன் இருந்தால் சொல்லுங்களேன். கௌதம் அர்ஜுன் ரெண்டு பேரையும் பார்த்து சிவனேசன் கேட்க, அண்ணா நீங்கள் ஏதாவது முடிவு பண்ணி வச்சுருக்கீங்களா? இன்னும் எதுவும் இல்லைடா. சரி இருங்க பார்க்கலாம். பெரியப்பா நான் ஒன்று சொல்லவா? சொல்லு பவித்ரா. கல்யாணம் ரொம்ப ஆடம்பரமாக வேண்டாம் பெரியப்பா, சிம்பிளாக முடிச்சிடலாம். ஏன் இப்படி சொல்கிற? கௌதம் கேட்க, எனக்கு என்னவோ சிம்பிளாக முடிக்கலான்னு தோணுது. உங்கள் விருப்பம் தாம்மா எங்கள் விருப்பம். சரி எல்லாரும் கிளம்புங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம் கௌதம் சொல்ல எல்லாரும் கிளம்பி கௌதம் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டு வாசலில் கால் வைக்கும்போது எத்தனை வருஷம் ஆச்சு இந்த வீட்டில் காலை வச்சு. பார்வதி கண்ணீரோட காலை எடுத்து வைக்க, அழாதீங்க அத்தை, இனிமே எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஒரு பக்கம் அர்ஜுனும் ஒரு பக்கம் கௌதமும் வந்து பார்வதியை பிடிச்சுக்கிட்டாங்க. பின்னாடி வந்த பவித்ரா கிட்ட சிவனேசன் சொன்னார், அண்ணன் பசங்களை பார்த்ததும் என்ன கண்டுக்கவே மாட்றா உங்க அம்மா. பவித்ரா சிரிக்க பவித்ராவை திரும்பி பார்த்த கௌதமும் அர்ஜுனும் புரியாம பவித்ராவை பார்த்தாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க. சரி, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
கொஞ்ச நேரம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க, சரி போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. மேலே மாடியில் இருந்த ரூமுக்கு பெரியவங்க எல்லாம் போக, கௌதம் தன்னோட ரூமில் இருந்து பவித்ரா பவித்ரான்னு கத்திக்கிட்டு இருந்தான். பவித்ராவும் அவங்க கூட பேசிக்கிட்டு இருக்க,
அண்ணி உங்களை அண்ணா கூப்பிடுறாரு பாருங்க. என்னையா? என்ன விஷயம்னு கேளுங்களேன். என்ன விஷயம்னு கேட்குறாங்கண்ணா. அவளை ஒரு கப் காஃபி வேணும் அர்ஜுன், போட்டு ரூமுக்கு எடுத்துகிட்டு வர சொல்லேன். நீ இரு பவித்ரா, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
யசோதா வேகமாக கீழே போக, யசோதாம்மா நீங்கள் எங்கே போகிறீங்க? அண்ணி போகட்டும் இருங்க. டேய் இருடா, வந்ததும் வராததுமா அந்த பொண்ணை வேலை வாங்காதீங்க, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். சொன்னால் கேளுங்க, வேண்டாம். டேய் அவன் காஃபி கேட்டு சீக்கிரம் எடுத்துகிட்டு போகல, டென்ஷன் ஆகிடுவான். நான் போய் கொடுத்துட்டு வரேன் இரு.
வேக வேகமாக காஃபி போட்டு கௌதம் ரூமுக்கு யசோதா போக,
அடுத்த ரெண்டாவது நிமிஷம் ஐயோன்னு ஒரு சத்தம். அங்கிருந்து தலையில் அடிச்சுக்கிட்டு வேகமாக வெளியே வந்த யசோதா, பவித்ரா இனிமேல் அவன் எது கேட்டாலும் நீயே கொண்டு போய் கொடு, நான் இனிமேல் போக மாட்டேன். பவித்ரா புரியாமல் பார்க்க அர்ஜுன் விழுந்து விழுந்து சிரித்தான். சொன்னால் கேட்குறீங்களா? அவர் அண்ணியை கூப்பிட்டாரு, நீங்கள் ஏன் போகிறீங்க? போக மாட்டேன்டா, இனிமே போகவே மாட்டேன், நீ போம்மா. என்ன விஷயம்னு பவித்ரா சைகையிலேயே அர்ஜுன்கிட்ட கேட்க, போங்க தெரியும் சொல்லிட்டு அர்ஜுன் அங்கேருந்து போயிட்டான். பவித்ரா காஃபி எடுத்துக்கிட்டு கௌதம் ரூமுக்கு போனான். உள்ளே தலையில் கை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்த கௌதம் நிமிர்ந்து பவித்ராவை பார்த்தான். ஏண்டி, நான் உன்னை காஃபி கேட்டால் நீ ஏன் அவங்கக்கிட்ட கொடுத்து அனுப்பிச்ச? நான் கொடுத்து அனுப்பலைங்க, அவங்களே தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஏன் என்னாச்சு? உன் மூஞ்சி, என் நிலமை எதிரிக்கும் வரக்கூடாது. கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரியாகவே இருக்கேன். ஐயோப்பா போதும், சரி காஃபி குடிங்க, எனக்கு வேலை இருக்குது. பவித்ரா கொஞ்ச நேரம் இப்படி உட்காரு. என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? நீ தாண்டி பிரச்சனை. நான் என்ன பண்ணேன்? நீ எதுவுமே பண்ண மாட்ற, அதுதான் பிரச்சனை. சரிங்க, இப்போ நான் என்ன செய்யணும் சொல்லுங்கள். இப்படி வந்து உட்காரு. உட்காந்துட்டேன், இப்போ சொல்லுங்கள். காஃபியை ஓரம் வச்சவன் மெதுவாய் அவளை நெருங்க, ஐயோ மாமா எல்லாரும் மேலே இருக்காங்க, எனக்கு பயமாக இருக்குது, என்னை விடுங்க. புருஷங்கிட்ட உனக்கு என்னடி பயம்? நீங்கள் புருஷன் புருஷங்கிறது தான் எனக்கு பயமாக இருக்குது. ஏன் நீங்கள் என்ன ஊரறியவா எனக்கு தாலி கட்டியிருக்கீங்க? பண்ணது திருட்டு கல்யாணம், இதில் புருஷன்னு வீராப்பு வேற. ஏய், திருட்டுத்தனமாக கட்டினாலும் ஊரறிய கட்டினாலும் தாலி தாலி தானடி. நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் ஏன் இந்த அவசரம்? கொஞ்சம் பொறுமையாக இருங்களேன். என்னால் முடியல பவித்ரா, தயவுசெய்து புரிஞ்சுக்கோ. ஷாலினிக்கும் நல்லதாக ஒரு வரன் அமைஞ்சிட்டா 3 கல்யாணமும் ஒன்றா நடந்துடும். பவித்ரா, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். உனக்கு என்ன வேணுமோ கேளு. எனக்கா? எனக்கு எதுவும் வேண்டாம். ப்ளீஸ் டி, முத முதல்ல ஆசைப்பட்டு கேட்குறேன், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. நான் என்ன கேட்டாலும் செய்வீங்களா? நிச்சயமாக செய்கிறேன். பேச்சு மாறக்கூடாது. மாற மாட்டேன் சொல்லு. அந்த தியா இருக்காங்கல்ல, தியாவா? கௌதம் முகம் மாற அவங்களோட லைஃப்பை சரி பண்ணணும். என்ன பேசுகிறேன்னு புரிஞ்சு தான் பேசுகிறியா? நல்லா புரிஞ்சு தான் பேசுகிறேன்.
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு, அர்ஜுன் மாமாவுக்கு, அவங்க அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்னு. அதோட நீங்கள் ஏன் இந்த கல்யாணத்தை வேண்டாம்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. அவங்க லைஃப்பில் என்ன நடந்துச்சுன்னு அவங்களுக்கு புரிய வச்சு அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலாமாம்மா? திடீர்னு என்ன அவ மேலே உனக்கு இப்படி ஒரு கரிசனம்? ஏன்னா அவங்களும் ஒரு பொண்ணு, அவங்களோட கண்ணீரில் நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டாம்.
இதுதான் என்னோடய ஆசை, முடிஞ்சால் நிறைவேற்றி கொடுங்க பவித்ரா சொல்லிட்டு அங்கிருந்து போக கௌதம் எதையோ தீவிரமாக யோசிச்சுக்கிட்டு இருந்தான். மறுநாள் காலையில் பொழுது விடிஞ்சதும் ஒரு 9 மணி போல் யாருக்கோ ஃபோன் பண்ணான் கௌதம். 10 மணிக்கெல்லாம், பவித்ரா என் கூட கொஞ்சம் வா. எங்கே மாமா? சொல்கிற வா. பவித்ராவை கூட்டிக்கிட்டு போன இடம் தியாவோட வீடு.
வாங்க தம்பி. லலிதா அவங்கள உள்ளே கூப்பிட சந்தோஷம் தியாவோட அப்பாவும் அவங்க கிளம்பிட்டாங்க. தியா உள்ளே தான் இருக்கா. தியாவை கொஞ்சம் கூப்பிடுங்களேன். அவளை ஆஃபீஸ் போகாமல் வீட்டில் இருக்க வைக்கிறதுக்குள்ளே நான் படாத பாடுபட்டுட்டேன். ஏன் ஏன்னு என் உயிரை எடுத்துட்டா. சரி, அவளை கொஞ்சம் கூப்பிடுங்க. இவங்க பவித்ராவை பார்த்து கேட்க, என் ஒய்ஃப். ஒரு நிமிஷம் லலிதா முகத்தில் ஒரு சின்ன வருத்தம் தோன்றி மறைஞ்சுது. ஒரு நிமிஷம் இருப்பா, தியாவை கூப்பிட்றேன்.
தியா, உன்னை தேடிக்கிட்டு வந்திருக்காங்க பாரு. என்ன தேடியா? யாருமா? நீயே வந்து பாரு. ரூம்லேருந்து வந்து கௌதமை பார்த்ததும் ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுட்டா. இவனை எதுக்கு உள்ளே விட்ட? கௌதம் முகம் மாற, முதல்ல ஒரு நிமிஷம் பொறுமையாக இருடி. அம்மா, முதல்ல இவனை வெளியே போக சொல்லு. தியா, ஒரு நிமிஷம் பொறுமையாக இரு. இவன் வரான்னு தான் என்னை ஆஃபீஸ் போக விடாமல் தடுத்து நிறுத்தினியா? இவன் வந்திருக்கிற விஷயம் மட்டும் அப்பாவுக்கும் சந்தோஷ்க்கும் தெரிஞ்சுது இந்த இடத்துலையே இவனை வெட்டி போட்டுடுவாங்க. முதல்ல இவனை வெளியே போக சொல்லுங்க. வெளியே போக சொல்லுமா, வெளியே போக சொல்லுமா. தியா கத்திக்கிட்டே கௌதம் பக்கத்தில். என்னடா சொல்லிக்கிட்டே இருக்கேன், உட்காந்துக்கிட்டே இருக்க? கௌதம் சட்டையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு வரவும், தியா கையை எடு, சொன்னா கேளு, கையை எடு, சொல்கிறத கேளுடி, கையை எடு சொல்லிக்கிட்டே வந்த லலிதா ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமை இழந்து பலார்னு தியா கணத்துலேயே அரைஞ்சிட்டாங்க.
அம்மா, இவனுக்காக நீ என்ன அடிக்கிறியா? இனி ஒரு தடவை அவர் மேலே கை வச்சிங்க உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். பவித்ரா ஆத்திரமா சொல்ல, நீ யாரடி அதை சொல்ல? நான் அவரோட பொண்டாட்டி. பொண்டாட்டியா? என்ன நடக்குதுங்க? இப்போவாவது நான் சொல்கிறத கேளுதியா. அவரோட இடத்துல யார் இருந்திருந்தாலும் இந்நேரம் உன் மானம் சந்தி சிரிச்சிருக்கும். இவன் கல்யாணத்தை நிறுத்தினப்போ போகாத மானம் இனிமேவா போக போகுது? ஏற்கனவே உன் மானம் போயிடுச்சுடி, அது உனக்கு தான் தெரியல. மா, என்னம்மா சொல்கிற?
லலிதா அழுதுகிட்டே அன்னைக்கு நடந்தது எல்லாத்தையும் சொல்ல தியா இடிஞ்சு போய் உட்காந்துட்டா. நீ சொன்னதெல்லாம் உண்மையா லலிதா? கேட்டுக்கிட்டே தியாவோட அப்பாவும் சந்தோஷம் உள்ளே வந்தாங்க. எல்லாரும் அவங்களையே அதிர்ச்சியாக திரும்பி பார்க்க.